Aadhav Arjun அவர்கள் வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்கேன் ஆறு மாத காலம். இப்போ வந்து அந்த பிரச்சனை முடிஞ்சது, திரும்ப வந்து ஒரு ரெண்டு நேர்காணல் கொடுத்து திரும்ப வந்து அது சூடு பிறந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியை வந்து எப்படி பார்க்குறீங்க?
திமுக எதை அரங்கேற்றம் பண்ணணும்னு திட்டம் போட்டு நடந்துச்சோ அது அரங்கேற்றம் ஆகிக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறேன்.
திமுக திட்டம் போட்டது இது.
எஸ்.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி நாலுல வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் திமுகவில் சீட்டு கொடுக்கல, அதனால தான் வந்து விசிகாவில் வந்துட்டார் அப்படின்ற மாதிரிலாம் தகவல்லாம் வெளியானது.
ஆதவர்ஜுனாவுடைய இடமும் ஆதவர்ஜுனாவுடைய மாமனார்கிட்ட வாங்கின காசு எவ்வளோ? ஐநூற்றி தொண்ணூறு கோடி வாங்கியிருக்கீங்க. ஸோ திமுக என்ன செய்யும்னாக்கா, காசு வந்தால் போதும்னு கட்சிக்காரன்ட்டையும் காசு வாங்குவான். மோடி தனக்கு எதிரான நபராக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்காக சன் டிவியில் மோடிக்கு விளம்பரம் கொடுத்தது தான் திமுக.
இங்க வந்து மக்களாட்சி நடக்கல, மன்னராட்சி நடக்குதுன்னு சொல்றாரு.
நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த குற்றச்சாட்டை வெறும் ஆதவர்ஜுனா தான் முத முறையாக பேசினாரா?
இல்லை, அதற்கு முன்னாடியே பல பேர் பேசியிருக்காங்க.
சீமான் பேசியிருக்காரு, அதிமுக சொல்லுகிறது, காங்கிரஸுக்கு நாங்களே வந்து அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறோம். ஓ, எல்லாரும் பேசின கருத்து யாருக்குமே கண்ணுக்கு தெரியல. இன்னைக்கு ஆதவர்ஜுனா சொன்னதான் பெருசாக தெரியுதுன்னா தெரியப்படுத்துறீங்க. தம்பி, நீங்கள் ஆதவர்ஜுனாவை நீக்கின பிறகுமே மதுரையில் கொடி ஏற்ற விடலை.
நிக்க வச்சு பேசியிருக்காங்க,
அதற்கு பின்னாடி கொடி ஏற்றின நபர்கள் மீது வந்து இருபத்தோரு பேர் மீது வழக்கு.
வழக்கு போட்டிருக்காங்க.
இதை தாண்டி அந்த அதிகாரி சஸ்பெண்ட், அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கப்புறம் அந்த சஸ்பெண்ட் கேன்சல் ஆகுதுன்னும் பொழுது எவ்வளவு நெருக்கடியை திருமணம்.
அந்த சட்டத்தை மீறி நாற்பத்தஞ்சு அடியில பர்மிஷன் வாங்காம எத்தனை வழக்கு போட தானே செய்வாங்க.
ஆதவர்ஜுனாக்கு இந்த முறை ரைடு வந்துச்சான். ரைடு வந்த அன்னைக்கு சபரீசன் ஃபோன் பண்ணி பேசினாராம். அதையும் நேற்று நேர்காணலில் பதிவு பண்ணுறாரு. ரைடு மத்திய அரசுலேருந்து அனுப்பப்படுது. ரைடு வர அன்னைக்கு எவனாவது ஃபோன் பண்ணி பேசுவானா? அதை தாண்டி ஃபோன் பண்ணி பேசினா எவ்வளோ நெருக்கமாக இருந்தால் பேச முடியும். இதை புரிஞ்சுக்கங்க நீங்கள், இந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கங்க.
அந்த பேட்டியில ஆதவ் அர்ஜுன் என்ன சொல்றாருன்னா, ஆராசா சொல்லி தான் என்ன தூக்கிடுறாங்க. அந்த வார்த்தையை அவர் பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஆர் ராசாவே கட்சியில் இப்போ யாரும் மதிக்கிறதில்ல, தெரியுமா உங்களுக்கு? சமீப காலமாக ஆர் ராசாவோட பேட்டி எங்கேயாவது பார்த்தீங்க? இந்த பிரச்சனை வரும்போது பார்த்தீங்க, அதுக்கப்புறம் அவர் எங்கேயுமே ஆள் கிடையாது, அப்ஸ்காண்டு. அவர்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனை வேறு மாதிரி போயிட்டு இருக்கு.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸை சேர்ந்த ராவுத்தர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நீங்கள் வந்து கூட்டணியில் இருந்ததுனால திமுக வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு கூட்டணியில் விசிகாவை சேர்ந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து கடந்த வாரம் முழுக்க வந்து திமுக விமர்சனம் பண்ணார், மன்னராட்சின்னு சொன்னார். மழை வெள்ளத்தின் போது வந்து திமுக வந்து சரியாக செயல்படணும்னு சுட்டி காமிச்சார். அவரை வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்கேன் ஆறு மாத காலம். இப்போ வந்து அந்த பிரச்சனை முடிஞ்சது, திரும்ப வந்து ஒரு ரெண்டு நேர்காணல் கொடுத்து திரும்ப வந்து அது சூடு பிறந்திருக்கு. அந்த நிகழ்ச்சியை வந்து எப்படி பார்க்குறீங்க?
திமுக எதை அரங்கேற்றம் பண்ணணும்னு திட்டம் போட்டு நடந்துச்சோ அது அரங்கேற்றம் ஆகிக்கிட்டு இருக்குன்னு பார்க்குறேன்.
திமுக திட்டம் போட்டது இது.
எஸ்.
இது எப்படி நான் நம்ப முடியும்? ஏன்னா அவர் வந்து திமுக எதிர்த்து தான் பேசியிருக்காரு, அதனால தான் அவர் கட்சி விட்டு ஆறு மாத காலம் இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. இது வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் தான் எடுத்த முடிவு. இதில் போயிட்டு நீங்கள் திமுக முடிச்சு போடுறீங்களே.
நீங்கள் முதலமைச்சர் கொடுத்த வாக்குறுதி நூறு சதவீதம் நிறைவேற்றி விட்டேன்னு சொன்னார்ல, உண்மையா?
இல்லை.
அப்புறம் அதை மட்டும் நம்புறீங்க, அப்புறம் இதை நம்பக்கூடாது? இது திட்டமிட்டு ஆதவ் அர்ஜுனா எப்படி காய் நகர்த்தி கொண்டு வராங்கன்றத உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இன்றைக்கி நாற்பதுக்கு நம்மதே, நாற்பதும் நம்மதே, நாங்கள் ஜெயிச்சிட்டோம் நம்மதையாக பேசிகிட்டு இருக்கல திமுக.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் நாற்பதும் நக்கிட்டு போயிடுச்சு. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலில் படுதோல்வி அடைஞ்ச பொழுது ஆதவ் அர்ஜுனா சூஸ் பண்ண இடம் எதுனாக்கா திமுக.
ம்.
ஏன் அதை சூஸ் பண்ணார் அந்த டைம்ல?
That's a point. Aadhav Arjuna ஏன் சூஸ் பண்ணணும்? ஆதவ் அர்ஜுனாவை யார் சூஸ் பண்ணா? சபரீசன்.
ம்.
ஸோ சபரீசனும் இவர்களும் சேர்ந்து அந்த விஷயத்தை கரெக்டாக வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இதில் இருக்கிறாரு திமுகவில்.
ம்.
திமுகவில் இருக்கார். அதான் பேக் எண்ட்ல இருந்து வேலை பார்த்துட்டு இருந்தார்.
பேக் எண்ட்லேருந்து வேலை பார்த்தாரு, ஃப்ரண்ட் லைனில் இருந்தார். என்னவாக இருந்தார்? வாய்ஸ் ஆஃப் காமனாக இருந்தார்.
கண்டிப்பா.
One mind India.
அதை தாண்டி வந்து ஒரு பிளேயராக இருந்தார்.
ம்.
பல நிகழ்வில் கலந்துருக்கிறாரா? சரி, இந்த ஒன்பது ஆண்டுக்கு பிறகு இன்றைக்கு பத்தாவது ஆண்டு எங்கே போய் நிற்கிறாருன்னா விடுதலை சிறுத்தையில். விடுதலை சிறுத்தையில் வந்த பிறகு விடுதலை சிறுத்தைக்குள்ளே ஏன் வந்தாருன்ற செய்தியை நீங்கள் அன்னைக்கு ஊடகம் பார்த்துருப்பீங்க. ஆதவ் அர்ஜுனா வந்த பிறகு விடுதலை சிறுத்தையை திருமாவுக்கு பிறகு அவர் தான் கைப்பற்றப் போகிறார் செய்தி பார்த்தீங்களா?
ம். இருந்துச்சு.
ஸோ விடுதலை சிறுத்தைக்கு வந்த பிறகு அந்த கட்சியை கைப்பற்றினா என்ன பண்ணணும்? திமுக போல் பேசாமல் திருமாவை தூக்கி பிடிப்பதை நிப்பாட்டிட்டு கட்சியை கைப்பற்றணும். அப்போ அம்பேத்கரை தூக்கி பிடித்து பேசினால்தான் கட்சி நம்ம கைப்பிடிக்க முடியுன்றக்காக தான் ஆதவ் அர்ஜுனா ரெட்டி அவர்கள் அம்பேத்கரை குறித்து பேசினார். நான் சொன்ன ஒன்பது ஆண்டு காலமாக திமுகவோட பயணம் பண்ணார்ல, ஒரு வருஷத்துக்கு ஒரு இடத்துல பேசியிருந்தாலும் ஒன்பது காணொலி காட்ட சொல்லுங்கள். அம்பேத்கரை புகழ்ந்து அம்பேத்கரை பற்றி எந்த இடத்துல பறைசாற்றி பேசியிருக்காருன்னு காட்ட சொல்லுங்கள். இப்போ இது வரைக்கும் அம்பேத்கரை தூக்கி பிடிக்காத நபர் இங்கே தூக்கி பிடிக்கிறதுக்கான காரணம் திருமா அவர்கள் திடீர் திடீர் என்று ஒரு முடிவு எடுக்கிறார். தேவையான அந்த கூட்டணியில் இருக்கிற விட்டு போயிடறாரு. இன்றைக்கி நமக்கு இன்னொரு அழுத்தமும் இருக்குது, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணுன்றாங்க. நாளைக்கு அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துட்டால் திரும்ப போயிட்டார்னா சிறுபான்மை ஓட்டு சிதறும், தலித்துகள் ஓட்டு சிதறும், நம்மளுடைய கூட்டணி திரும்ப போனதுக்கப்புறம் சலசலப்பு ஏற்படும். நாளைக்கு காங்கிரஸும் அதை விட்டு வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏ ஏன்னா காங்கிரஸோடைய சேர்ந்து கூட்டணியோடு சேர்ந்து பிஜேபியை புறக்கணிக்கிறேன், ஆளுநர் தேநீர் மாளிகையை புறக்கணிக்கிறேன்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சியை புறக்கணிச்சுட்டு தேநீர் குடிக்க போனாங்க.
ம்.
இன்றைக்கு பிஜேபியோட அவங்க சாவாசம் எந்த அளவுக்கு இருக்குன்னா அமெரிக்கா வரைக்கும் நாறுது அதானி விவகாரம். அப்படி இருக்கும் பொழுது ஆதவ் அர்ஜுனாவை தாண்டி நம்ம விடுதலை சிறுத்தையை கண்ட்ரோலில் வைக்கணும்னா நம்மால் ஒரு ஆள் உள்ளே இருக்கணும், கட்சியோட தலைமையை கைப்பற்ற அளவுக்கு இருக்கணுன்றதுக்காக தான் தூக்கி உள்ளே அனுப்பிச்சது.
இல்லை, இப்போ நம் எனக்கு ஒரு தகவல் என்ன வந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி நாலில் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் திமுகவில் சீட்டு கொடுக்கல, அதனால தான் வந்து விசிகாவில் வந்துட்டார் அப்படின்ற மாதிரிலாம் தகவல்லாம் வெளியானது. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இதை எப்படி நம்ம நம்ப முடியும்?
ஆதவ் அர்ஜுனாவுடைய இடமும் அவர் ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனார்கிட்ட வாங்கின காசு எவ்வளோ? எலக்ட்ரோ பாண்டாக ஐநூறு கோடிக்கு மேலே ஐநூற்றி தொண்ணூறு கோடி வாங்கியிருக்கீங்க. ஸோ திமுக என்ன செய்யும்னாக்கா காசு வந்தால் போதும்னு கட்சிக்காரன்ட்டையும் காசு வாங்குவான்.
ம்.
மோடி தனக்கு எதிரான நபராக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷனுக்காக சன் டிவியில் மோடிக்கு விளம்பரம் கொடுத்தது தான் திமுக.
ம்.
சன் டிவி யாரை விடுது?
கலாநிதி மாறன் அவர்களுடைய
திமுக ரத்தம். நீ செய்யலாம் அந்த வேலையை. அப்போ உங்களுக்கு காசு அல்டிமேட்னும் பொழுது இவ்வளவு காசு கொடுத்த ஆதவ் அர்ஜுனா வெளியில் அனுப்புறதுக்கு அவங்க நான் பைத்தியமாக பிடிச்சிருக்கேன் உங்களுக்கு? யோசிச்சு பாருங்கள் லாஜிக்கா.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவ்வளோ வருஷமாக திருமாவளவன் இருக்காரு.
இல்லை இல்லை,
இப்போ நீங்கள் யோசிக்கிற திருமாவளவன் தெரியாமல் இருந்திருக்கும். இதை செய்கிற அளவுக்கு திருமாவளவன் அந்த அளவுக்கு வந்து புரிதல் இல்லாமையா இருக்காரு.
அண்ணன் திருமாவை தான் பலிகடாவை ஆக்கிட்டாங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இல்லைண்ணே, இப்போ எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுன் இரண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த கேம் வந்து விளாண்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க திமுக வீழ்த்துறதுக்காண்டி. அப்படி பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறது வந்து ஒரு மாறுபட்ட கோணத்தில்
நானும் ஆரம்பத்தில் அப்படி தான் தம்பி நினச்சேன். திருமாவும் ஆதவர்ஜுனும் சேர்ந்து கூட்டணி விட்டு வெளியில் வருவதற்காகவோ அல்லது கூட்டணியில் ஒரு நல்ல பேரம் பேசுவதற்காகத்தான் செய்கிறாங்கன்னு தான் நானும் ஆரம்பத்தில் நினச்சேன். ஒரு விசாரிக்கும் பொழுது தான் இருக்கக்கூடிய வண்டவாளம் தண்டவாளம் ஏறுது. ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தையை கைப்பற்றுவதற்கு ஆதவ் அர்ஜுனா வச்சு அந்த வேலையை பண்ணாங்க. அன்னைக்கு விஜய் கட்சி ஆரம்பிக்கலை.
ஆரம்பிக்கல.
இப்போ விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு திருமாவை விட மோஸ்ட் டேஞ்சரஸாக திமுகவுக்கு ஆப்படிக்க போகிறது யாருன்னா விஜயாக இருக்கிறார். ஒட்டுமொத்தமாக விஜயை நோக்கி எல்லாரும் நகரும் பொழுது உதயநிதிக்கு இப்போது எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முதலமைச்சர் எவ்வளோ ஆண்டு காலம் இதுக்கு மேலே ஆக்டிவாக இருப்பார்? வயது முதிர்ப்புன்னு இருக்கு, புரியுதுங்களா?
இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து வருடம்.
அந்த அளவுக்கு இருக்கலாம். ஆனால் இதற்கு மேலே அந்த கட்சியின் அடையாளமாக காட்டப்படுவது யார்?
உதயநிதி,
அப்போ உதயநிதிக்கு டஃப்பாக நீங்கள் நிற்கிறது யார்?
விஜய்.
அப்போ விஜய் கட்சியை அழிக்கணும்னா என்ன பண்ணணும்? நேருக்கு நேராக வந்து வேறு கருத்தியல் ரீதியாக நீங்கள் வந்து மோதுறதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இளைஞர்களை போகாதெல்லாம் அங்கே சார சாரியாக போய்கிட்டு இருக்கிறான். அப்போது உள்ளடி வேலை பார்க்கணும். அப்போ உள்ளடி வேலை பார்க்கணுன்னாக்கா ஆதவ் அர்ஜுனாவை உள்ளே அனுப்பிச்சு ஸ்ட்ராட்டஜிக்கல் விகுவராக நான் வரேன்.
இல்லை நீங்கள்
எப்படி ஸ்ட்ராட்டஜிக்கலாக நான் உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு வரேன்? ஏன்னா நேற்று கொடுத்த நேர்காணலில் என்ன தெரியுமா சொல்கிறாரு விடுதலை சிறுத்தையில், நான் அந்த பதவி கேட்கல திருமானன்ட்ட, பல முறை கேட்டேன், எனக்கு பதவியிலேருந்து ரிலீவ் பண்ணி விட்டுட்டு என்னை வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றாரு.
ம்
அப்போ இப்போ என்ன பறைசாட்டினாரா, விஜய் நான் உங்கள்கிட்ட பதவி கேட்கல, உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலாக நான் வேலை செய்யறதுக்கு மட்டும் வரேன், நான் இங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறார்.
அப்படி நினச்சிருந்தா அந்த மேடையில் ஆறாம் தேதி அம்பேத்கர் நினைவு நாள் நடந்த மேடையில் திமுக வந்து அதாவது மாற்று அரசியலை மக்கள் தேர்ந்தெடுக்க முடிவு பண்ணிட்டாருன்னு சொல்றாரு. இங்க வந்து மக்களாட்சி நடக்கல, மன்னராட்சி நடக்குதுன்னு சொல்றாரு. இவ்வளவு தூரம் கடுமையாக விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை இருந்திருக்காதுல அவருக்கு.
இது நல்லா யோசிச்சு பாருங்களேன். இந்த குற்றச்சாட்டை வெறும் ஆதவ் அர்ஜுனா தான் முத முறையாக பேசினாரா?
இல்லை, அதற்கு முன்னாடியே பல பேர் பேசியிருக்காங்க.
சீமான் பேசியிருக்காரு, இந்த பக்கம் வாங்க அதிமுக சொல்லுகிறது, காங்கிரஸுக்கு நாங்களே வந்து அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்குறோம். இதை இன்னைக்கு விஜய் பேசினார்னே அதுக்கப்புறம் தான் ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்கிறாரு.
இல்லை, இதற்கு முன்னாடி விசிகால இருக்கிறவங்களும் வன்னியரசா இருக்கட்டும், சங்கத்தமிழன் இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க.
அப்போது எல்லாரும் பேசின கருத்து யாருக்குமே கண்ணுக்கு தெரில. இன்றைக்கி ஆதவ் அர்ஜுனா சொன்னதான் பெருசாக தெரியுதுன்னா தெரியப்படுத்துறீங்க. ஒரு அஜெண்டா கிரியேட் பண்ணி எல்லா சேனல்லையும் தம்பி பத்து நாள் வரைக்கும் என்ன இருந்துச்சு தெரியுமா? விஜய் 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 விஜய். இப்போ என்ன போயிட்டு தெரியுமா? ஆதவ் அர்ஜுனா, திமுக, ஆதவ் அர்ஜுனா, திருமா, இப்படி தான் ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணிட்டீங்க. கிட்டத்தட்ட விஜய்க்கு இருக்க பிம்பத்தை போல் ஆதவ் அர்ஜுனாவுக்கு பெரிய பிம்பம் இருக்கிற மாதிரி கட்டமைக்கிறீங்க. நான் என்ன கேட்டேன், ஒம்பது வருஷமாக அங்கே இருந்தேல, ஒம்பது வருஷமாக நீ பெரியாரை பற்றி இன்றைக்கி வந்து நேற்று கொடுத்த சேனல்லையும் மறுபடியும் என்ன தெரியுமா பேசுகிறாரு? திமுக நபர்கள் வந்து சரியான பெரியாரிச கொள்கை இல்லை, அவங்க வந்து போலி பெரியாரிஸ்டாக இருக்கிறாங்க, அதனால தான் எல்லாம் காலேஜ் ஆரம்பிச்சு வச்சுருக்காங்கன்றீங்க. அப்போ அங்கேயும் உன் புத்தியில் வந்து நிற்கிறது பெரியார் தான், அம்பேத்கர் கிடையாது. நீ ஒம்பது வருஷம் அம்பேத்கர் எங்கே தூக்கி பிடிச்சுன்னு காட்டுன்றேன்.
இல்லை, நேற்று இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு பெரியார் என்பது பொதுப்படையான தலைவராக இருக்கிறார். அதே மாதிரி அம்பேத்கர் ஆக்க வேண்டியதான் என்னோட கொள்கை. நீங்கள் சொல்கிற திராவிட கட்சிகள் இது வரைக்கும் அம்பேத்கரை அவர்களுடைய மேடையில் ஏற்றலை, ஆனால் விஜய் வந்து அதை ஏற்றிருக்காரு.
ஒம்பது வருஷமாக என்ன காட்டுனேன்னு கேட்குறேன் நான்.
அப்ப சரியா அவர் படிக்காம இருந்திருக்கலாம்.
படிக்கவே இல்லையா சொல்லுங்கள்.
இல்ல அம்பேத்கர் பத்தி அப்ப சரியா அம்பேத்கர் பத்தி அப்ப சரியா படிக்காம இருந்திருக்கலாம்.
இல்லை இல்லை யாரை சரியாக படிக்கலன்னு கேட்குறேன், அதான் கேட்குறேன்.
அதுக்கப்புறம் படிச்சு
ஒம்பது வருஷம் கழித்து கரெக்டாக திருமாக்கிட்ட வரும்போது அம்பேத்கரை படிச்சுட்டு இங்கே வந்திருக்கீங்க. விஜய் வந்தவுடனே அம்பேத்கர் தான் உங்களுக்கு பெஸ்ட் ஆகி போச்சு இல்லையா? கேட்குறவன் கேனின் வந்தால் கேபி சுந்தராம்பாள் ஆர்பி சௌத்ரி படத்தை நடித்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கதை சொல்லுவீங்க, நாங்கள் நம்பணுமா?
இல்லை, நீங்கள் ஒரு ஃபேக்ட் சொல்கிறீங்க. அதே மாதிரி மூணு அரசியல் பிம்பங்கள் வந்து கட்டமைக்கப்படுறதை பற்றி நான் சொல்கிறேன், அதில் எது உண்மைன்னு சொல்லி பாருங்கள். முதல்ல நீங்கள் வந்து திமுக தான் ஆதவ் அர்ஜுன் அவர்களை வந்து விசிகாக்குள்ள அனுப்புனாங்க, இப்போ விஜய் அவர்களுக்கு அனுப்புகிறாங்கன்னு சொல்லி ஒரு கோட்பாடை சொல்கிறீங்க. அதே மாதிரி இன்னொரு தியரி என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமானவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, திருமாவளவனும் ஆதவ் அர்ஜுனும் சேர்ந்து வந்து இந்த கேம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இன்னும் இன்னும் ஒன்றரை வருஷம் காலம் இருக்குது. ஆறு மாதம் வெளியே போனதுக்கப்புறம் இன்னும் ஒரு ஆறு மாதம் நெருங்கிறப்ப நம்ம கூட்டணிக்கான வேலைகளை பார்க்கலாம்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி ஆதவ் அர்ஜுனா வந்து அவர் வந்து அரசியல் நிபுணர், அவர் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கு வச்சிருக்காரு. இந்த தடவை விஜய் திருமாவள விஜய் அதுக்கப்புறம் வந்து விசிக அதிமுக மூன்று பேரும் கூட்டணி இணைச்சு திமுக வந்து வீழ்த்தன்னு நினைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை? இது எது வந்து உண்மையாக நீங்கள் பார்க்குறீங்க?
நீங்கள் விடுதலை சிறுத்தையில் இருக்கும் பொழுதே உங்களால் வந்து எதையுமே திருமாவுக்கு பெற்றுக் கொடுக்க முடியல. விடுதலை சிறுத்தை வந்து நீக்கிட்டார் ஆறு மாதம். அடுத்த நீங்கள் எனக்கு தெரிஞ்சு பர்மனெண்ட்டாக உங்களை நீக்கிடுவார். பர்மனெண்ட்டாக நீக்குங்க தலைவரேன்னு சொல்லி சொல்லுவார் ஆதவ் அர்ஜுனாவே. எப்போனா விஜய்கிட்ட பேசி முடிச்சதுக்கப்புறம். யார் எந்த தலைவர்கிட்ட? திமுக தலைவர்கிட்ட.
ம்.
அவர் நெருக்கடி கொடுப்பார். உடனே இங்கே பாரு, உனக்கு தேவையான பணத்தை நான் கொடுத்துறேன், உனக்கு தேவையான எக்ஸ்ட்ரா சீட் வேணால் கொடுக்குறேன், வெளியே அனுப்பிச்சிடும் போது வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. இங்கே வந்து திரும்ப என்னை நீக்கி விட்டார் அப்படின்னு உடனே நம்ம ஆட்கள் இருக்காங்க பாருங்கள் தம்பிங்க, அவனுங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இந்த புரிதல் இல்லாமல் அண்ணே வந்துருங்க விஜய் கட்சிக்கு வந்துருங்க வந்துருங்கன்னும் பொழுது இவர் விஜய் கட்சிக்கு போயிட்டாக்கா நல்லா எழுதி வச்சிங்க, என்றைக்கு இந்த ஆதவ் அர்ஜுனாவை எய்யக்கூடிய அம்பு யாருனாக்கா திமுக.
ம்.
அந்த அம்பை நீங்கள் சைடில் இப்படி ஒதுங்கிட்டு போக விட்டுருங்க. அதை நீங்கள் தாங்கி பிடிச்சின்னா அது நெஞ்சில் குத்துமா வேறு எங்கே குத்துன்னு தெரியாது. உங்களை கொண்டு போய் முச்சத்தில் நிப்பாட்டுறதுக்கான வேலையை தான் ஆதவ் அர்ஜுனா செய்கிறார். அது வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இல்லாட்டி எங்கேயுமே அம்பேத்கரை தூக்கி பிடிக்கல, இப்போ அம்பேத்கர்ன்றீங்க. இவ்வளோ நாள் வந்து திருமாவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்து நீங்கள் பேசாமல் இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பேன்றீங்க.
ம்.
ஆனால் இவ்வளவு நீங்கள் சொன்னது நீங்கள் நடத்தின மாநாட்டில் இன்றைக்கி இவ்வளோ வாய்க்கிலேயே பேசுகிறீங்க. நீங்கள் நடத்தின சனாதனம் சாராய மது ஒழிப்பு மாநாடு நடத்துனதில் இப்போ பேசுகிறாரு அண்ணன் திரும்ப பேச ஆரம்பித்த ரெண்டு நிமிஷத்துலேயே திமுகவுக்கு சார்பாக வந்த ரெண்டு நபர்களுமே வந்து மேடை விட்டு இறங்கி போயிட்டாங்க.
ம் ம்
ம்.
திரும்ப திரும்ப அண்ணன் அசிங்கப்படுத்திட்டாங்கன்ட்டு. உங்களை முத முறை எப்போ தான் அசிங்கப்படுத்துகிறாங்களா
நிறைய இடத்துல அசிங்கப்படுது. அவருக்கு மட்டும் வேற சேர் போட்டிருக்காங்க, நிக்க வச்சு பேசியிருக்காங்க,
தம்பி? நீங்கள் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கின பிறகுமே மதுரையில் கொடி ஏற்ற விடலை.
ஆமாம்
அதற்கு பின்னாடி கொடி ஏற்றின நபர்கள் மீது வந்து இருபத்தோரு பேர் மீது வழக்கு.
வழக்கு போட்டிருக்காங்க.
இதை தாண்டி அந்த அதிகாரி சஸ்பெண்ட், அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணதுக்கப்புறம் அந்த சஸ்பெண்ட் கேன்சல் ஆகுதுன்னும் பொழுது எவ்வளவு நெருக்கடியை திரும்ப சந்திச்சுக்கிட்டு இருக்காரு.
அந்த சட்டத்தை மீறி நாற்பத்தஞ்சு அடியில பர்மிஷன் வாங்காம எத்தனை வழக்கு போடுறதுன்னா செய்வாங்க.
நெருக்கடியை திரும்ப சந்திச்சுக்கிட்டே இருக்கார் தொடர்ச்சியாக.
ஆமாம், அது
அதை சகிச்சுக்கிட்டு அவர் போய்கிட்டு தான் இருக்கிறாரு. என்ன காரணமோ அது நமக்கு தேவையில்லை. ஆனால் அமைதியாக போகிறாரு. இன்றைக்கி நீங்கள் புதுசாக உள்ளே முளைச்சிட்டு இவர்கிட்ட அதிகாரத்தை கொண்டு வந்து கொடுத்துருவேன்றீங்களே, ஸ்ட்ரெயிட்டாக அந்த அதிகாரத்தை கொடுக்கறது போல் ஐநூற்றி தொண்ணூறு கோடி அங்கே கொடுத்தீங்களா, அதை கொடுத்துட்டு போங்க, கொடுத்து கட்சியை வளர்த்து விட்டு போங்க. ஏன் அதை செய்யலாம்ல?
அது கொடுத்த பே
திமுகவை சார்ந்து தான் நீங்கள் தொங்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு கேட்குறேன். இல்லை இல்லை, அப்போது நீங்கள் நடக்கிறது நாடகம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஆதவ் அர்ஜுனாவை இவர் வந்து அப்படி திருமாவை எதிர்த்த மாதிரியும் திமுகவை முழுக்க முழுக்க எதிர்த்த மாதிரியும் ஆதவ் அர்ஜுனாவை ஒரு பெரிய பிம்பமாக கட்டமைக்கிறாங்க. ரொம்ப எளிமையாக புரிய வைக்கிறேன். ஆதவ் அர்ஜுனாக்கு இந்த முறை ரைடு வந்துச்சான், வந்துச்சுல்ல, நம்ம பார்த்தோம்.
ம்
ரைடு வந்த அன்னைக்கு சபரீசன் ஃபோன் பண்ணி பேசினாராம். அதையும் நேற்று நேர்காணலில் பதிவு பண்ணுறாரு. ரைடு மத்திய அரசுலேருந்து அனுப்பப்படுது. ரைடு வர அன்னைக்கு எவனாவது ஃபோன் பண்ணி பேசுவானா? அதை தாண்டி ஃபோன் பண்ணி பேசினா எவ்வளோ நெருக்கமாக இருந்தால் பேச முடியும். இதை புரிஞ்சுக்கங்க நீங்கள், இந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கங்க.
இல்லை, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஆனாலும் அந்த பேட்டியில் aadhav arjuna என்ன சொல்கிறாருன்னா, ஆராசா சொல்லி தான் என்னை தூக்கியிருக்காங்க, ஆராசா சொல்லி தான் தலைமை வந்து அதை உள்வாங்கி என்னை வந்து நீக்கியிருக்காங்க, திமுக நிர்வாகிகள்லாம் பேசி தான் நீக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாரு. அந்த வார்த்தையை அவர் பதிவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்களா?
ஆர் ராசாவே கட்சியில் இப்போ யாரும் மதிக்கிறதில்ல, தெரியுமா உங்களுக்கு? சமீப காலமாக ஆர் ராசாவோட பேட்டி எங்கேயாவது பார்த்தீங்க?
இல்லை.
இந்த பிரச்சனை வரும்போது பார்த்தீங்க, அதுக்கப்புறம் அவர் எங்கேயுமே ஆள் கிடையாது, அப்ஸ்காண்டு. இன்னும் சொல்ல போனால் பதவி இருக்கும்பொழுது எல்லாம் உதயநிதி வாழ்க்கைன்னு பதவி ஏற்றாங்க, புரியுதுங்களா? கனிமொழி சார்ந்த ஆர் ராசா சார்ந்த நபர்கள்லாம் அதை சொல்லவே கிடையாது. அவர்களோடு இருக்கக்கூடிய பிரச்சனை வேறு மாதிரி போயிட்டுருக்கு.
ம்
ஸோ இது ஆர் ராசாவையும் உள்ளே கோர்த்து விட வேண்டிய வேலை. ஏன்னா என்னைக்காக இருந்தாலும் இவர்களுக்கு தலித்துனா ஒரு இலக்காரம் திமுக இருந்துக்கிட்டே இருக்கும் பொழுது தேவைப்படும் பொழுது பலிகடாவாக்குவது யாரை?
ம் ஆராசா ம்
ஐஏ ஐஏஎஸ் அதிகாரியை பலிகடாக்குனாங்க கள்ளச்சாராய மரணத்தில், ஞாபகம் இருக்குங்களா?
இல்லை இருக்கு.
ஆட்சியர்களை பலியா பலிகடாக்குவாங்க. இப்போ ஆர் ராசாவையும் பலிகடாக்குறார்கள்.
ம்
இது திமுக ஆலமரம்ன்றாங்க. ஆலமரம் தன்னை சுற்றி எந்த மரத்தையும் வளரவே விடாது.
சரி. விஜய் அவர்கள் இப்போ அரசியலுக்கு வந்துட்டாருன்னு ஒரு வருடத்துக்கு மேலே இருக்கு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு. அப்படி இருக்கும்போது விஜய் அவர்கள் மேலே வந்து ஒரு கருத்து கணிப்பு வைக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு இடம் வந்து நான் பேர் சொல்ல விரும்பல. என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகபட்சமாக ஒரு ஆறு விழுக்காடு கூட விஜய் வாங்க மாட்டார், நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே கருத்து கணிப்பை நாங்கள் எடுக்கவே இல்லை, ஏன்னா ஓட்டே வராது சொல்லி விஜய் தரப்புலேருந்து கருத்து கணிப்பு எடுத்ததா நிறைய ஊடகங்கள்ல வந்து வெளியாகுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நிறையா ஊடகத்தெலாம் வெளியாகலை. விஜய் கருத்து கணிப்பு ஊடகமும் கிடையாது,
சரி, ஒரு ஊடகத்தில் வேற யூடியூப் சேனல் தானே.
எக்ஸில் வெளியாச்சு,
சரி,
ஓகே.
எக்ஸ் தளத்தில் வெளியிடுறாரு.
அது போக ஒரு சில மெயின் ஸ்ட்ரீமும் இந்த கோரை வச்சு கருத்து கணிப்பு
இல்லை, கருத்து கணிப்பை சொல்லட்டும் தம்பி, நான் அந்த வந்துடுறேன். இந்த கருத்து கணிப்பு விஜய் சார்பாக எடுக்கப்பட்டுச்சான். அந்த கருத்து கணிப்பு இவருக்கு லீக் ஆயிருச்சான், கிடச்சிருச்சான், எடுத்து இவர் லீக் பண்ணிட்டார்.
வெளியிட்டிருக்கு. ஆமாம்,
அம்மா லீக் பண்ணது யார்? மில்டன் ஒரு நபர் லீக் பண்ணியிருக்காரு அவர் சேனலில். அவர் யார்? அவ அவரே சொல்கிறாரு.
தெரியல.
பத்திரிகையாளர்.
அப்படியா? அவரே சொல்கிறாரு அவர் யாருன்னு கேளுங்க.
நாங்க இன்னைக்கு இல்ல என்னைக்கும் இல்ல, இருநூறு ரூபா ஊப்பின்றது ஆரம்பத்துல இருந்து குட்டப்பட்ட முத்திரை தான். அது வருது வரல அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது. இல்ல, எனக்கு என்ன கேள்வி வரும்னா, இருநூறு ரூபா கொடுக்காம இந்த கூவு கூவுறோம்னா இருநூறு ரூபா கொடுத்தா எந்த லெவலுக்கு கூவுவோம்?
இல்ல, இவரு இப்போ இந்த அளவுக்கு இந்த டைம்ல இதை வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? திமுக சொல்லி தான் அவர் செஞ்சாருன்னு நீங்க சொல்றீங்களா?
தம்பி, நான் சிம்பிளாக புரிய வச்சிடுறேன். இவர் யாருன்றதை அவர் சொல்லிட்டார். அவருடைய எக்ஸ் தலை வலைதளத்தில் தான் அதை வெளியிட்டார். அதில் வந்து என்ன போட்டிருக்காரு தெரியுமா? மில்டன் அவர் கீழே, நாம் எல்லாம் குரங்கின் பிள்ளைகள். நீ குரங்கோட பிள்ளை இருந்துட்டு போ, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அப்போ குரங்கு கோல் எடுத்தால் ஆடும்னுவாங்க. இப்போ குரங்காட்டின்னு ஒருத்தன் இருப்பான். குரங்கு இந்த குதி குதிக்கிறனா அந்த குரங்காட்டி தான் எல்லா வேலையும் உட்காந்து ஆட்டிக்கிட்டு இருக்கானும் போது அவன் எங்கே உட்காந்து ஆட்டிக்கிட்டு இருக்கிறான்றதை கூடி சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம். அது ஒன்று. இப்போது விஜய் அவர்கள் தரப்பாக ஒரு சர்வே எடுத்தாங்களாம். நல்லா யோசிச்சு பாருங்கள். மாவட்ட செயலாளர் இன்னும் போடலை, மாநில பொறுப்பாளர் போடலை, கட்சி ஆரம்பித்து இப்போ மாநாடு முடிஞ்சு ரெண்டு மாதம் கூட முழுசாக முடியாத சூழலில் இவர் வந்து சர்வே விஜய்க்கு அவரே அவரே சர்வே எடுத்துப்பாரா?
ம்.
அவருக்கு அவரே சர்வே எடுப்பாரான்னு நான் கேட்குறேன்.
இல்லை
அப்படி சர்வே எடுத்ததாக நீங்கள் ஏதாவது வரைக்கும் வரலாறு பார்த்துருக்கீங்க?
இல்லை, எந்த கட்சி இது வரைக்கும் எடுத்தது கிடையாது.
தனக்கு தானே சர்வே எடுத்ததாக நீங்கள் எங்கேயும் பார்க்கல. இன்னும் சொல்லப்போனால் மாவட்ட செயலாளர் போடாமல் எந்த கட்சியும் எடுக்காது. அப்போது முதல் பொய் கரெக்டுங்களா? ரெண்டாவது விஷயம், இவர்கள் இப்படி ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறதுக்கு விஜய் வந்து ஜீரோ ஒன்றும் இல்லைன்னு காட்டணும். யாருக்கு மத்தியில்? இளைஞர்களுக்கு மத்தியில் இப்படி காட்டணும். அவரை நோக்கி போக விடாமல் நிப்பாட்டணும். அப்போ தான் உதயநிதிக்கு பத்து பேராவது மிஞ்சுவான். ஏன்னா இப்போவே உதயநிதி போனாக்கா நூறு பேர் கூட கூட மாட்டான்றது ஒரு வருத்தம். விஜய் போனால் லட்சம் பேர் கூடுறான்னு இன்னொரு வருத்தம் இருக்குது. இன்னொரு பக்கம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஒன்று விஜய்க்கு கருத்து கணிப்பு நடந்துச்சு,
ஆமாம், ரெண்டு மீடியாக்கள் கிட்ட நடத்துகிறாங்க.
அப்புறம் குமுதம்னு ஒன்று நடந்துச்சு.
ம்.
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ரங்கராஜ் பாண்டேவும் நடத்தினார் நடத்தினார் எள்ளு தான் வந்து எண்ணெய் காயணும், எலிப்புழுக்க சேர்ந்து ஏன் காயுதுன்னு எனக்கு தெரில.
சாணக்கியாவில் யாரை சொல்றீங்க?
புரிகிறவங்களுக்கு புரியும். அவர் யாரை சார்ந்து இயங்குறாருன்னு நமக்கு தெரியும்.
இல்ல, அவரு விஜய்க்கு முழுக்க முழுக்க ஆதரவாக தான் வெளியிட்டிருக்காரு. விஜய் வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு வாங்கலாம், மூவாயிரத்தி இருபத்தொன்பது நான் ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன், கன்னியாகுமரியிலேருந்து மைசூர் வரைக்கும் நாங்கள் எல்லா தொகுதியிலும் எடுத்திருக்கோம்னு சொல்லி அவர் விஜய்க்கு ஆதரவாக தானே பேசுறாரு.
அதுதான் பிரச்சனையேன்றேன்.
அதுல என்னென்ன பிரச்சனை?
அதாவது ஏன் இந்த விஷயத்தை கட்டமைக்கிறாங்கன்னா, விஜய்க்கு இவர்கள் சொன்ன கணக்கின்படி இளைஞர்களுடைய ஓட்டு வந்து அறுபத்தி மூணுலேருந்து எழுபது சதவீதம் அண்ட் ஆவரேஜாக மூணு பேரும் கொடுத்ததை பார்த்தீங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் வருது.
இளைஞர் ஓட்டு மட்டும்
அப்போ விஜயை வந்து ஒரு பெரிய வட்டத்துக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. என்னது, உங்களுக்கு இவ்வளோ பெரிய ஓட் பேங்கிங் இருக்குது, உங்களுக்கு இவ்வளோ இளைஞர்கள் உங்களை நோக்கி வராங்க, அப்போது நாளைக்கு நீங்கள் அதிகாரத்தில் பகிர்வு சொல்லிட்டாரு, கூட்டணி அமைக்க போகிறேன்னு சொல்லிட்டாரு. அதிமுகவோட போவதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. அதிமுக கூட போனால் நீ தான் சிஎம்னு கேளு, மனசில் போத்துறாங்க.
ம்
அப்போ ரெண்டு பேருக்குமான ஒரு முரண் ஏற்படும் பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்க மாட்டாங்க, பிரிஞ்சிருவாங்க.
பிரிஞ்சிருவாங்க.
அப்போ அதிமுக தனியாக நிற்கும், விஜய் தனியாக நிற்பார், பிஜேபி வழக்கம் போல் காசு கொடுத்து ஒரு கூட்டணி அமைக்கும், திமுக ஒரு பக்கம் அமைக்கும். அப்போது திமுக ஒரு பக்கம் ஜெயிச்சிரும். அடுத்து ரெண்டாவது இடத்திற்கு பெரிய மாதம் நம்பர் வைஸ் சொல்கிறேன், இவ்வளோ பர்சன்டேஜில் பிஜேபி வந்துடும். அதுக்காக திட்டமிட்டு இப்போ செய்யக்கூடிய நாடகம். இவர்கள் உள்ளபடி யாருக்கு சர்வே பண்ணியிருக்கணும் தெரியுமா? உதயநிதிக்கு தான் எடுத்துருக்கணும்.
வாக்காளர் புதிய வாக்காளர்கள் எவ்வளோ பேர் போடுவீங்க? அண்ணன் உதயநிதியோட செயல்பாடு எப்படி இருக்குது? துணை முதலமைச்சராக வந்திருக்கிறாரு, அடுத்து அவர் தான் உதயநிதி தான் தமிழ்நாட்டின் எதிர்காலம் சொல்கிறாங்கன்னு சொல்லி நீ சர்வே எடுத்திருந்தேன்னா நியாயம்னு ஒத்துப்பேன். கட்சிக்கு மாவட்ட செயலாளரே போடாத ஆளுக்கு நீ சர்வே எடுத்துக்கிட்டு அதை வச்சு சீன் காட்டுறீங்கனாக்கா இந்த அரசியல் கூட எனக்கு புரியாதா?
தேர்தலுக்கு வந்து இன்னும் வந்து ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலே இருக்குது. இந்த நேரத்தில் வந்து இந்த மாதிரி சர்வே எல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணன் தம்பி, சர்வேன்றதே கோபாலபுரம் கக்கூஸில் உட்காந்து ஒருத்தன் எழுதுனா போட்டிருக்கு, புரியுதுங்களா? அவன் ஒரு பக்கம் எனக்கு கிடச்சதுன்னு லீக் பண்ணுறாங்க, இந்த பக்கம் இவங்க எடுத்த சர்வேலாம் வந்து விஜயை ஒரு வட்டத்துக்குள்ளே கொண்டு போய் உட்கார வச்சுட்டு ஜெயலலிதாவை யாரும் நெருங்காதபடி எப்படி செஞ்சாங்களோ அதுபோல் வந்து விஜய் யாரும் நெருங்கிடாத மாதிரி ஒரு பிம்பத்தை விஜய்க்கே ஏற்படுற வகையில்
ஓ, யாரும் அவர் கூட ஃப்ரீயாக போய் கூட்டணி அலையன்ஸ் பற்றி பேசிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி.
டாக்டர் டாக்டர்னு ஒருத்தர் நம்ப வச்சிருக்காங்கன்னு ஒரு படத்தில் சந்தானத்தை சொல்லுவாங்களா, அது போல் வந்து விஜய் நீங்களுக்கு உங்களுக்கு இவ்வளவு இருக்குது, நீங்கள் போய் இறங்கி போயிடாதீங்க அப்படின்ட்டு. நாளைக்கு இறங்கி போனால் திமுக முடிச்சு விட்டுடலாம், பிஜேபி வரவிடாமல் பண்ணிடலாம். அப்படி இறங்கி போகாமல் இருக்கணும் என்ன பண்ணுறது? ஒருத்தனை உசுப்பேத்தி விடுறது. ஒருத்தன் சம்மந்தம் இல்லாமல் உங்களை தூக்குறானா நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், உங்களை வந்து அடிக்கிறது தான் போகிறாங்கன்ட்டு. அப்போ அது போல வேலைத்தான் இவர்கள் ரெண்டு பக்கமும் செஞ்சு ஒட்டு மொத்தமாக விஜய் முடிச்ச ஒன்றில் ரொம்ப தெளிவாக திட்டமிட்டு செய்கிறது தான் எனக்கு தெரிந்த வரை.
ஆனா இப்போ வரைக்கும் காங்கிரஸ் வந்து விஜய் எதிர்க்கவே இல்லையே. குறிப்பா உங்க கட்சி தான் வந்து விஜயவை இயக்கிட்டு இருக்கு. நீங்க சொல்லி தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு, நீங்க தான் பணம் கொடுத்து அவர் இறக்குறீங்கன்னு சொல்றாங்க. இந்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க?
அதானியோடு கூட்டு வச்சுக்கிட்டு இருக்கும் போது நீங்கள் திமுகவோட சாவாசம் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, ஆளுநர் மாளிகையில் தேநீர் விருந்து குடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களோட சேர்ந்து ம் ம்
சந்திக்கவே இல்லைன்னு சொல்லிட்டாருண்ணா சட்டசபையிலேயே. நானும் அதானே சந்திக்கவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
அமெரிக்கா சொல்லுமா?
ம்.
அமெரிக்கா சொல்லிட்டோம், நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா அமெரிக்காக்காரன் தான் கரெக்டாக கண்டுபிடிச்சி அடிப்பான். ஜாஃபர் சாதிக்கு ஒருத்தனை கண்டுபிடிச்சி சொன்னது யாருப்பா? அவன் தான். புரியுதுங்களா? யார் அந்த ஜாஃபர் சாதிக்கு? மெத்து வந்து உலக நாடுகளுக்கு சர்வதேச நாடுகளுக்கு திமுகவுடைய அயலக பிரிவில் இருந்த நபர் தான் கடத்தினான், அவர் தான் ஜாஃபர் சாதிக். ஞாபகப்படுத்துவோம், மக்களுக்கு நிறைய பிரச்சனைகள் மறந்து போயிருக்கும்ல. அப்போது இதை சொல்ல வேண்டிய நபர் சொல்லணும், சொல்லவே கிடையாது. முதல்ல லீலா பேலஸில் வச்சு சபரீசனை சந்திச்சான்றதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்க அண்ணாமலை வெளியிடுன்றாரு. நீங்கள் இன்னும் கூட அண்ணாமலை சரிக்கு சமமாக உம்பளுக்கிறாப்புல. யார் தெரியுமா? செந்தில் பாலாஜி கிடையாது, நேரடியாக முதல்வர் உம்பளுக்கிறாரு. நீ ஒரு அப்பனுக்கு ஆத்தலுக்கு பிறந்திருந்தா என் மேலே கேஸ் போடு செந்தில் பாலாஜி அப்படின்னு சொன்னதோடு நிப்பாட்டாமல் கூடுதலாக ஒரு வார்த்தை சொல்கிறாப்புல, உங்கள்கிட்ட தானே காவல்துறை இருக்குன்ட்டு.
ம்.
காவல்துறை யார்கிட்ட சார் இருக்குது?
முதல்வர் அவர்கள்கிட்ட
ஸ்டாலின் கிட்ட
உங்கள்கிட்ட தான் காவல்துறை இருக்குன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஏன்னா கூடுதலாக இன்னொரு விஷயமும் அவரே சொல்கிறாரு, இருக்கிற அமைச்சர் பெருமக்கள்லையே ஏன் தான் பிள்ளையை விட செந்தில் பாலாஜி தானே எனக்கு இன்னொரு மகன், இன்னொரு பெஸ்ட் அமைச்சர்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செந்தில் பாலாஜி வம்புழுக்கிறீங்கன்னு என்ன அர்த்தம்? நேரடியாக முதல்வர் வம்புழுக்கிறார்ல. இதுக்கு ஏன் ஒரு திமுக காரனும் பேசலை?
இல்லை, இதெல்லாம் நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி காமிச்சு அண்ணாமலை மீது வந்து வழக்கு போட சொல்லி முதல்வர் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்குறீங்களா?
உடனே முதல்வர் வந்து அண்ணாமலை மீது வழக்கு போட்டுருவார், அப்படி தானே?
போட மாட்டாரு நினைக்கிறீங்களா?
போட சொல்லுங்கள், நீங்கள் போட சொல்லுங்கள் பார்ப்போம்.
ம்.
நீங்கள் ஒரு பக்கம் போடுங்க. அவர் உண்மையாலுமே டிஎம்கே ஃபைல்ஸ் வச்சுருக்காப்புல, அதை இங்கே தான் சும்மா படம் காட்டுனீங்க. நேராக கொண்டு போய் மோட்டை கொடுத்துட்டு என்ன வேலை பார்க்கணுமோ அவர் வேலை பார்ப்பார். ஆனால் ஒட்டு மொத்தத்தில் எங்களுக்கு என்ன தெரியுமா, நீ லவ் பண்ண அவன் லவ் பண்ண என்ன, மொத்தத்தில் எனக்கு அந்த குடும்ப நாசமாக பண்ணுற மாதிரி எனக்கு திமுக ஆட்சிக்கு இருந்து அப்புறமாகணும்னாக்கா அதற்கு என்ன வேலை வேணால் நீங்கள் மோதிக்குங்க. ஆனால் இந்த மக்களை காவு கொடுக்கக்கூடிய இந்த ஆட்சி முறையை இங்கேருந்து அழிக்காமல் ஒழிக்காமல் மக்களுக்கு நல்லதே நடக்காதுன்னும் பொழுது யார் எப்படி மோதணுன்றதை முடிவு பண்ணிக்கோங்க. ஆனால் இங்கேருந்து அப்புறப்படுத்த வேண்டிய நபர் திமுக. அதில் வந்து எதிர்க்கட்சிகள் ஒவ்வொரு நபரும் தெளிவாக இருக்கணும். ஆனால் சீமானை அடிக்க வேண்டிய நபர் திமுக, அண்ணாமலை அடிக்க வேண்டிய நபர் திமுக, விஜய் அடிக்க வேண்டிய நபர் திமுக, அதிமுக எடப்பாடி அவர்கள் அடிக்க வேண்டியது திமுக. ஸோ ஒட்டுமொத்தமாக திமுக தான் இங்கே பிரச்சனை பொழுது அதை அடிச்சுட்டு நவத்திட்டு அப்புறம் நீங்கள் யார் எவருன்றது பங்கு பிரிக்கிறதுல அப்புறம் வாங்க போட்டு.
இல்லை, அதுதான் எல்லாருமே தனித்தனியாக பிரிஞ்சு நின்று திமுக அடிக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க. தனித்தனியாக நின்று இவங்கெல்லாம் எதிர்த்தாங்கன்னா திமுக தானே மறுபடியும் ஜெயிக்கும்.
தனித்தனியாக சொல்லியே நல்லா யோசிச்சு பாருங்க. நாலு பேரை சொன்னேன், நடுவில் விட்டு நாலு பக்கமும் சுற்றி வச்சு அடிங்கன்றேன். புரியுதா உங்களுக்கு? சுற்றி நின்று அடிங்க, அது என்ன பெரிய ஆலமரம் வாழை மரமாக சாய்ச்சிடலாம் ஈஸியாக.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவலை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி அண்ணா.
நன்றி தம்பி.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.